தமிழகத்தையும் தமிழர்களையும் வஞ்சிக்கும் ஒன்றிய பாசிச பாஜக அரசு, தமிழர்களை ஒதுக்கும் மோடி அரசு. இந்த ஒன்றிய அரசு என்ன மாதிரியான சதிவேலைகளை செஞ்சாலும் நாங்க யாரும் தலை வணங்க மாட்டோம், தமிழகத்தையும் தமிழர்களையும் தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக காரங்க, திமுக கோஷ்டிக்காரங்க இவங்க எல்லாருமே ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருக்காங்க. பாவங்க, உண்மையாலேயே அவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப பாவம். நாலரை வருஷத்துல அவங்க உருப்படியான ஒரு ஆட்சியை கொடுத்திருந்தாங்கன்னா, உருப்படியா மக்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சிருந்தாங்கன்னா அதெல்லாம் சொல்லி இவங்க ஓட்டு கேட்டிருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த திமுக ஆட்சியில நல்லதுக்கு எங்கெங்க வழி இருக்கும்? இவங்க எல்லாம் எப்படி மக்களுக்கு நல்லது செய்வாங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. சொட்ட மண்டல மயிறு கூட வளர்ந்துரும், ஆனா திமுக ஆட்சியில நல்லது மட்டும் நடக்கவே நடக்காது. கடந்த மூன்று தேர்தல்கள்ல வெறும் வெறுப்பு அரசியல் மட்டுமே செஞ்சு வெறுப்பு அரசியல் மட்டுமே செஞ்சு அதுல திமுக வெற்றியும் பெற்றிருக்கு, ஆட்சி அதிகாரத்திலேயே உட்கார்ந்துருக்கு. கடந்த மூன்று தேர்தல்களை மட்டும் நல்லா பாருங்களேன், இந்த திமுக பெருசா எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க, வெறும் வெறுப்பு அரசியல் மட்டும்தான் செஞ்சிருப்பாங்க. பாஜகவிற்கு எதிராக, மோடிக்கு எதிராக வெறும் வெறுப்பை மட்டும்தான் பரப்பியிருப்பாங்க. அதுல அவங்க கணிசமான வெற்றியும் பெற்றிருக்காங்க, ஆட்சி அதிகாரத்துல உட்காரவும் செஞ்சிருக்காங்க. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம, அடிப்படை ஆதாரம் கூட இல்லாம வெறும் பொய் புரட்டம் மட்டுமே பரப்பி, அவதூறுகளை மட்டுமே பரப்பி இந்த மக்களை மேனிபுலேட் பண்ணி எப்படிதான் இவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்களோ உண்மையாலேயே அதுதான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. எந்த ஒரு நல்ல காரியமும் பண்ணாம வெறுப்பு வெறுப்பு மட்டுமே வச்சுக்கிட்டு எப்படி இவங்களால ஆட்சி அமைக்க முடிஞ்சது? வெறுப்பு அரசியலை மட்டுமே நம்பி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஒரே கோஷ்டினா அது நம்ம திமுக கோஷ்டி தான். இப்போ இவங்களுடைய போலி முகத்திரையானது கிழிந்து தொங்குது. வரும் தேர்தல்கள்ல திமுக வெற்றி பெறுவதற்கு சாத்தியமே கிடையாது. அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எப்பொழுதும் போல அப்பெல்லாம் அவதூறுகளை மட்டுமே நம்பி அரசியல் பண்ணாங்க இல்லையா, இப்போ அதே ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க, அவதூறுகளை பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. கடைசி வரைக்கும் இவங்க திருந்தவே மாட்டாங்க போல. இந்த திராவிட அரசியல் பண்ணக்கூடியவர்கள் திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை போல. இன்னைக்கு நாம இந்த வீடியோல இந்த திராவிட அரசியல்வாதிகள் பரப்பக்கூடிய பொய்களை தான் ஆதாரத்தோட உடைக்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இடருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்கள் தொடர்ந்து பாஜகவை ஒதுக்குகிறது. பாஜக மாதிரியான கட்சிகளுக்கு தமிழகத்துல இடமே கிடையாது. முக்கியமா இத மாதிரி ஜாதியவாதம், மதவாதம் பேசக்கூடிய பாஜக மாதிரியான கட்சிகள் இங்க நம்ம தமிழகத்துல காலடி எடுத்து வைக்கவே முடியாது, அவங்களுக்கு எல்லாம் காலே கிடையாது அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த திக காரங்க, அதிமுக காரங்க இவங்க எல்லாம் பேசுறத, அந்த கட்சியில இருக்கக்கூடிய பிரமுகர்கள் பேசுறத நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். இவங்க சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் இதெல்லாம் உண்மையான பாத்தீங்கன்னா கிடையாது, உண்மையே கிடையாது. இவங்க சொல்றது எல்லாமே பொய் தான். தமிழக மக்கள் பாஜகவை விரும்புறாங்க, தமிழகத்துல பாஜக ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதுதான் தமிழக மக்களுடைய விருப்பமா இருக்கு. ஒண்ணு இல்லைங்க, ஜஸ்ட் இந்த பாஜக கடந்த தேர்தல்கள்ல வாங்கின ஓட்டுக்கள் இருக்கு இல்லையா, அந்த ஓட்டு சதவீதம் அதெல்லாம் நீங்க ஜஸ்ட் கம்பேர் பண்ணி பாருங்க, நான் என்ன சொல்றேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அண்ட் இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட அரசியல்வாதிகள் சொல்ற மாதிரி உண்மையாலேயே மத்திய பாஜக அரசு தமிழகத்தை வஞ்சிக்குதுன்னா, தமிழர்களை வஞ்சிக்குதுன்னா, இந்நேரத்துக்கு தமிழகம் சோமாலியாவா மாறி போயிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்துல ஏற்பட்ட மாற்றங்கள் இருக்கு இல்லையா, தமிழகம் பார்த்த வளர்ச்சி இருக்கு இல்லையா, அதெல்லாம் அசாதாரணமானது. பாஜகவும் மோடியும் தமிழர்களையும் தமிழகத்தையும் வெறுக்கிறாங்கன்னா அது எப்படிங்க தமிழகத்திற்காக இவ்வளோ திட்டங்களை கொடுத்திருப்பாங்க? அவ்வளோ கோடிகள் செலவு பண்ணி, அவ்வளோ பணங்கள் செலவு பண்ணி ஏங்க தமிழகத்துக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் அவ்வளவு திட்டங்களை கொடுக்க போறாங்க? சொல்லுங்க, எப்படி இவங்க கொடுத்திருப்பாங்க? உண்மையாலேயே தமிழகத்துல பல துறைகள்ல யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவு மாற்றத்தை மத்திய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கு, தமிழகத்துல கொண்டு வந்திருக்கு. அதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல மத்திய பாஜக அரசு என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் என்னன்னா துறைமுகம், நீர் மேலாண்மை. இந்த விஷயங்கள்ல பாஜக அரசு என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க, தமிழகத்திற்கு எப்படி வளர்ச்சி பாதையை போட்டு கொடுத்திருக்காங்க அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். தமிழர்கள் மீதும் தமிழகத்தின் மீதும் பாசம் இருந்தா மட்டும்தான் இத மாதிரியான திட்டங்களை மத்திய பாஜக அரசால கொடுக்க முடியும். அவங்களுக்கு மட்டும் பாசம் கீசெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரியான திட்டங்கள் ஏங்க கொண்டு வர போறாங்க? ஏங்க அவ்வளவு கோடியை செலவு பண்ணி தமிழக மக்கள் வளரணும் அப்படின்றதுக்காக இவ்வளவு விஷயங்கள் செய்ய போறாங்க? ஒரு சில முக்கியமான பாயிண்ட்டுகள் மட்டும் உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன், அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். கடல்சார் வர்த்தகம், இதை நாம கேள்விப்பட்டிருப்போம். இந்த கடல்சார் வர்த்தகம் இருக்கு இல்லையா, இது பல நூற்றாண்டுகளாக தமிழகத்துல இருக்கு. சோழர்களுடைய பங்கு இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோழர்கள் கிட்ட பிரத்யேகமான கடல் படை இருந்திருக்கு. கடல் மூலியமா அவங்க ட்ரேடிங் எல்லாம் பண்ணிருக்காங்க. அண்ட் ஆல்சோ கடல் மூலியமா டிராவல் பண்ணி அங்க சண்டை போட்டு அந்த நலத்தையும் ஆட்சி அதிகாரத்துக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க, இவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழே கொண்டு வந்திருக்காங்க. அப்பேற்பட்ட சோழர்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்து அவங்களுடைய வரலாறுகளை எடுத்து சொல்லி மறுபடியும் உலகம் முழுக்க சோழர்களை தெரிய வச்ச பெருமை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தான் சேரும். ரீசெண்டா கூட ஒரு கடல்சார் வரைபடத்தை வெளியிட்டிருந்தாரு நம்முடைய மோடி அவர்கள் வெளியிட்டிருந்தாரு. அந்த நேரத்துல சோழர்களுடைய காலகட்டங்கள்ல இந்த கடல்சார் வாணிபம் எப்படி இருந்தது, அவங்களுடைய நுண்ணறிவு, அவங்களுடைய தொழில்நுட்பம் எவ்வளவு சிறந்து விளங்கி இருந்தது அப்படின்றதெல்லாம் சொல்லி சோழர் காலத்து பெருமைகள்லாம் சொல்லி நம்மளை பெருமைப்படுத்தினது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். உலகத்துக்கே அந்த ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. உண்மையாலே இது மாதிரியான விஷயங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால மட்டும்தான் செய்ய முடியும். நீங்களே சொல்லுங்க, தமிழகத்தையும் தமிழர்களையும் இவர் வஞ்சிக்கிறாருன்னா, இவருக்கு தமிழர்களை பிடிக்கலன்னா இது மாதிரியான காரியங்களை அவர் செய்வாரா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்களேன். ரைட், இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரிந்த சாகர்மாலா திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்தை பத்தி சுருக்கமா பார்க்கலாம். பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா ஒரு பெருசா இனிஷியேட் பண்ண ஒரு முக்கியமான திட்டம் இந்த சாகர்மாலா திட்டம் தான். தமிழகம் மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய துறைமுகங்களை நவீனமயமாக்கணும் அப்படின்றதுக்காக நாற்பத்தி ஏழாயிரம் கோடி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி மதிப்புள்ள நாற்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட திட்டங்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்காரு. ராமநாதபுரம், நாகப்பட்டினம், பூம்புகார் இத மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய துறைமுகங்கள்ல பல கோடிகளை போட்டு இத மாதிரியான திட்டங்கள் நாங்க கொண்டு வர போறோம், இது மாதிரி செய்ய போறோம் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லாம அந்த திட்டங்களை செஞ்சு முடிச்சிருக்காரு. அது இப்போ நடைமுறைக்கு வந்திருக்கு. இந்த காங்கிரஸ் திமுக எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நாங்க வந்தா இதை செஞ்சிருவோம், நாங்க வந்தா அதை செஞ்சிருவோம்னு, அத மாதிரி எல்லாம் வெறும் வாயில வடைய சுடாம நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காரு. இப்ப அந்த திட்டங்கள் எல்லாமே செயல்பாட்டுல இருக்கு. நாற்பத்தி ஏழாயிரம் கோடிக்கும் மேல இந்த ஒரு திட்டத்துல மட்டும் செலவு பண்ணியிருக்காங்க. இவங்க இது மாதிரியான விஷயங்கள் பண்ணதுனால என்ன மாதிரியான சேஞ்சஸ் வரப்போகுது, என்ன மாதிரியான இம்பாக்ட் கிரியேட் பண்ண போகுது? இந்த திட்டத்தின் மூலியமாக கடல்சார் வாணிபம் இருக்கு இல்லையா, இந்த சரக்குகள்லாம் ஹேண்டில் பண்ணுவாங்க இல்லையா, இது எல்லாமே அதிகரிக்கும். அதிகப்படியான சரக்குகளை இவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். இந்த கூட்ஸ் இருக்கும் இல்லையா, அதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்டேஷன் பண்ணணும் அப்படின்றதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் தேவைப்படும். அதை எல்லாத்தையுமே மாத்தி அமைச்சு வச்சிருக்காங்க. உலகளாவிய கடல்சார் வாணிபத்துல தமிழகம் சிறந்து விளங்கணும், தமிழகம் நம்பர் ஒன் இடத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட திட்டங்களை தமிழகத்துக்காகவே ஸ்பெஷலா வகுத்திருக்காரு. அந்த திட்டங்கள் மூலியமாக பலரும் பயனடைஞ்சிருக்காங்க, நிறைய பேர் பயனடைஞ்சிட்டும் இருக்காங்க. அடுத்ததாக இந்த நீர்வழி போக்குவரத்து இருக்கு இல்லையா, அதுல என்ன மாதிரியான புரட்சியை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பண்ணியிருக்காரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வாட்டர் வேஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, கடல், ஆறு, ஏரி, இதன் மூலியமா டிராவல் பண்ணி கூட்ஸை நகர்த்துறதுன்னு சொல்லிட்டு அதன் மூலியமா இவங்க ட்ரேடிங் பண்றதுனால நிலையான வர்த்தகமானது இருக்கு. நிலையான வர்த்தகத்தை மோடி அவர்கள் ஊர்ஜிதப்படுத்திருக்காரு. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அந்த நீர்வழி தடங்கள்ல ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. என்னென்னலாம் தேவைப்படுது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்திருக்காரு. தமிழகம் மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நீர்நிலைகளை நாம இணைக்கணும், அதன் மூலியமா நம்ம டிராவல் பண்ணி போகணும் அப்படின்றதுக்காக நிறைய திட்டங்களை வகுத்திருக்காரு. திட்டங்கள் வகுக்கிறது மட்டும் இல்லாம அந்த திட்டங்களை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணியிருக்காரு. தமிழகத்துல இந்த நீர் வழிகள்ல செஞ்ச ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்காக இப்ப சொல்றேன். பக்கிங்காம் கால்வாய், பவானி நதி, காவேரி கொள்ளிடம் ஆறு, பழையாறு நதி, பொன்னியாறு நதி, இத மாதிரி அஞ்சு முக்கியமான இடங்கள்ல பல சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுத்திருக்காங்க. இந்த வாணிபத்துக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் தேவைப்படும், படகு அமைக்கிறது, படகு வந்து அங்க நிறுத்தி வைக்கிறதுக்கான வசதிகள், அப்புறம் அவங்க ட்ரேடிங் பண்றதுக்கான அந்த வழிகள், இது எல்லாத்தையுமே மத்திய பாஜக அரசு பண்ணி கொடுத்திருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறதுனால என்ன மாதிரியான சேஞ்சஸ் வரும், இந்த பொருளாதார ரீதியில என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும்? இப்ப இது மாதிரியான தளவாடங்கள் இருக்கு இல்லையா, இத எந்த ஒரு தடையும் இல்லாம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியா உங்களால மூவ் பண்ணிட்டு கொண்டு போக முடியும். இப்போ ஏர்வேஸா இருந்தாலும் சரி, இந்த ரோட்வேஸா இருந்தாலும் சரி, இங்க ஒரு சில பிரச்சனைகளா இருக்கும், இந்த டிராபிக் ஆகிறது அது இது சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கும். பட் நீர் வழிகளை இது மாதிரி டிராவல் பண்ணி போறதுனால பெருசா எந்த விதமான பிரச்சனைகளும் வராது அப்படின்றதுக்காக அவங்களுக்கு ஏத்த மாதிரி அந்த நீர் வழிக்கு ஏத்த மாதிரியான விஷயங்களை இவரு பண்ணி கொடுத்திருக்காரு. செலவும் கம்மி, அதே நேரத்துல பொருளாதாரமும் எந்த விதமான தடையும் இல்லாம சீரா இருக்கும். நம்முடைய மத்திய பாஜக அரசு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இது மாதிரியான பல விஷயங்களை நாம அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு தொலைநோக்கு பார்வையுடைய பல திட்டங்களை வகுத்திருக்காங்க. முக்கியமா இந்த நீர் மேலாண்மைகள்ல பல திட்டங்களை வகுத்திருக்காங்க. கடல்சார் நிலப்பரப்பு இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ற மாதிரி பல விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. இது மாதிரி கடல்சார் பொருளாதாரங்களுக்கு இந்த கடலோர மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய இடங்கள்ல முக்கியமான வளர்ச்சிகளை நம்ம கொண்டு வரணும். ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷன் ஒன்று வச்சிருக்காங்க இல்லையா, அதை அச்சீவ் பண்ணணும்னா நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வரணும். இந்த கடல் கடலோரத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை மறுசீரமைக்கணும், அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணி கொடுக்கணும். அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி ட்ரேடிங்கு தேவையான விஷயங்களையும் பண்ணி கொடுக்கணும். அது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா சைலண்டா பாஜக அரசு பண்ணிட்டே இருக்கு. பட் அது குறித்தான விஷயங்கள் எதுவுமே இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பெருசா பேசுறதே இல்லை. என்ன மாதிரியான திட்டங்கள் வகுக்கிறாங்க, என்ன மாதிரியான திட்டங்கள் கொண்டு வராங்க, என்ன மாதிரியான மாற்றங்கள் இதனால நடக்க போகுது அப்படின்றத பத்தி எல்லாம் இவங்க பேசுறதே கிடையாது. அடுத்ததாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய துறைமுகங்களுடைய உள்கட்டமைப்பு மற்றும் அவங்களுடைய அந்த பாதுகாப்பு இது எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இப்பதான் ரீசெண்டா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த திட்டத்துக்கான அடிக்கல்ல நாட்டியிருந்தாரு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான மூன்று துறைமுக திட்டங்களுக்கு மத்திய பாஜக அரசு ஒப்புதல் கொடுத்திருக்கு. அதுவும் இப்பதான் கொடுத்தாங்க, செப்டம்பர் மாசம் இருபதாம் தேதி தான் கொடுத்திருக்காங்க. இந்த திட்டங்கள் மூலியமாக துறைமுகங்கள் எல்லாமே நவீனமயமாக்கப்படும். அண்ட் ஆல்சோ அந்த ஒரு பாதுகாப்பு, துறைமுகங்களுக்குன்னு நிறைய பாதுகாப்புகளா இருக்கணும் இல்லையா, அந்த எல்லா பாதுகாப்புமே இந்த திட்டங்கள் உறுதிப்படுத்துது. சென்னை துறைமுக கடலோர பாதுகாப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நம்முடைய மத்திய பாஜக அரசு கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவு பண்ணி எட்நூத்தி ஐம்பது மீட்டர் எட்நூத்தி ஐம்பது மீட்டர் நீளமுள்ள தடுப்பு சுவரை எழுப்பியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, புயல் மற்றும் மழை, இந்த கடல் சீற்றங்கள் இதெல்லாம் வரும்பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான இடையூறுகளும் ஏற்படக்கூடாது, அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த மக்களுடைய பாதுகாப்புக்காக இவ்வளவு செலவு பண்ணி இது மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க சென்னையில. ஓகேவா, இது நடந்தது சென்னையில. அதுக்கப்புறம் காமராஜர் துறைமுகத்துல தீயணைப்புக்கு தேவையான விஷயங்களை மேம்படுத்தியிருக்காங்க. அந்த திட்டங்களுக்கு தேவையான விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இருபத்தஞ்சு கோடி ரூபாயில எட்டு முக்கியமான திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. காமராஜர் துறைமுகத்துல புதுசா சாலை போட்டிருக்காங்க, மேம்பாலங்கள் கட்டியிருக்காங்க. நீங்க கூட்ஸை கொண்டு போனோம்னா அதுக்கு தேவையான அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப கிளீனா கிளியரா பண்ணி கொடுத்திருக்காங்க. ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி கான்கிரீட்ல சாலையை போட்டிருக்காங்க, மேம்பாலங்களும் கட்டி கொடுத்திருக்காங்க. வ உ சிதம்பரனார் துறைமுகம் இருக்கு இல்லையா, அங்க இருநூத்தி எண்பத்தஞ்சு கோடி மதிப்புள்ள திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் ஆல்சோ தூத்துக்குடி துறைமுகம் இருக்கு இல்லையா, அங்க துறைமுகத்துல ஆறு வழி சாலையை போட்டிருக்காங்க. ஏன் மத்திய அரசு இவ்வளவு விஷயங்கள் பண்ணணும்? இத்தனைக்கும் தமிழகத்திலிருந்து பெருசா ஒரு எம்பி கூட கொடுத்ததே கிடையாது. இருந்தாலும் ஏன் மத்திய பாஜக அரசு இவ்வளவு விஷயங்கள் பண்ணணும்? இதுக்கான காரணம் என்னன்னா, இந்த கடல்சார் வாணிபம் இருக்கு இல்லையா, இதை நாம இன்னமும் ஊக்கப்படுத்தணும். உலகத்திலேயே தமிழகம் இதுல நம்பர் ஒன்னா இருக்கணும் அப்படின்றதுக்காக இவங்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து பண்றாங்க. கடல்சார் வாணிபமானது ஆரோக்கியமா இருக்கணும், செழுமையா இருக்கணும், செழிப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக பார்த்து பார்த்து இவ்வளவு விஷயங்களை மோடி அவர்கள் பண்ணி கொடுக்குறாரு. நெக்ஸ்ட், கப்பல் கட்டும் தொழில்துறை, அதை ஊக்கமளிக்கிறதுக்காகவும் முதலீடுகள் மற்றும் வேலை வாய்ப்புகள் இதை எல்லாத்தையுமே அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவும் ஏகப்பட்ட முயற்சிகள் செய்து அந்த முயற்சியில மத்திய அரசு இப்போ வெற்றியும் பெற்று இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான துறைமுகங்களை பாத்தீங்கன்னா இவங்க நிறைய காசு போட்டு அந்த துறைமுகங்களை நவீனமயமாக்கி இருக்காங்க. அங்க சாலை போட்டிருக்காங்க, அங்க டிரான்ஸ்போர்டேஷனுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஊக்கமளிக்கிற வகையில நிறைய சேஞ்சஸை வந்து நிறைய திட்டங்களை வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பண்ணது நம்முடைய மத்திய பாஜக அரசு தான், பாஜக தான் பண்ணிருக்கு. அதே மாதிரி கப்பல் கட்டும் தளங்கள் இருக்கு இல்லையா, இதை நம்முடைய மத்திய பாஜக அரசு பண்ணி கொடுத்திருக்காங்க. இதன் மூலியமா பல ஆயிரம் மக்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாகியிருக்கு, பல ஆயிரம் மக்களுக்கு, ஓகேங்களா. இதன் மூலியமா நிறைய முதலீடுகள் வருது. அந்த முதலீடுகள் மூலியமா நிறைய அவங்க ப்ராஜெக்ட்லாம் எடுத்து பண்றாங்க. அந்த ப்ராஜெக்டுகள் பண்றதுக்கு நிறைய பேர் அந்த லேபர்ஸ் எல்லாம் தேவைப்படுறாங்க.
சோ இந்த ஒரு இடத்துல முதலீடுகளும் வருது, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான வேலை வாய்ப்புகளும் வருது, அண்ட் ஆல்சோ அங்க சுத்தி இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான விஷயங்களும் அவங்களுக்கு தேவையான விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. ஸோ பொருளாதார ரீதியில இந்த ஒரு விஷயத்தை நீங்க பார்க்கும்பொழுது துறைமுகம் மட்டும் கிடையாதுங்க, துறைமுகத்தை சுத்தி இருக்கக்கூடிய இடங்களும் பாத்தீங்கன்னா நல்லா வளர்ச்சி அடையுது. அங்க இருக்கக்கூடிய மக்களும் பொருளாதார ரீதியில இன்னும் ஸ்ட்ராங் ஆகுறாங்க. கடைசியாக தமிழர்கள் மீதும் தமிழகத்தின் மீதும் இவ்வளவு பேரன்பு வச்சிருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம கண்டிப்பா நன்றிகள் சொல்லியே ஆகணும். ஆத்மார்த்தமான நன்றிகளை நாம சொல்லியே ஆகணும். கடல்சார் வாணிபத்தை நாம ஊக்கப்படுத்தணும். தமிழகத்துல மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய துறைமுகங்களை நாம நவீனமயமாக்கணும். இதன் மூலியமா இந்த கடல்சார் வாணிபமானது ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆகும். அங்களுடைய மக்களும் அதன் மூலியமா பொருளாதார ரீதியில வளர்ச்சி அடைவாங்க அப்படின்றதுக்காக இவ்வளவு விஷயங்களை நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காரு. அவர் ஆட்சிக்கு வந்த டே ஒன்ல இருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. பட் ஹார்பர்ஸ்ல சேஞ்ச் பண்ணிருக்கக்கூடிய இது மாதிரியான விஷயங்களை குறித்து இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், இங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள், இங்க இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் யாராச்சும் பேசுறாங்களா? இவ்வளவு சேஞ்சஸ் இவங்க பண்ணிருக்காங்க அப்படின்றத என்னைக்காச்சும் இவங்க பேசியிருக்காங்களா? பாஜக அரசினுடைய இது மாதிரியான திட்டங்கள் மூலியமாக தமிழகம் வளரப்போகுது. பொருளாதார ரீதியில மிகப்பெரிய வளர்ச்சியை தமிழகம் பார்க்க போகுது. அண்ட் ஆல்சோ தமிழகத்துல இருக்கக்கூடிய தமிழக மக்கள் இவங்களுக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. ஆல்ரெடி பல பேரு இந்த திட்டங்கள் மூலியமா பயனடைஞ்சிருக்காங்க. பல லட்சம் பேர் வேலைக்கும் போயிட்டு தான் இருக்காங்க. முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மோடி ஆட்சியின் கீழே மத்திய பாஜக அரசு கடல்சார் வாணிபத்துல இவ்வளவு மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளவு போக்கஸ்டா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதன் மூலியமாக தமிழகம் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த பாரதமும் சீக்கிரமா அதிவேகமா வளர்ச்சியை நோக்கி போகும். இதுக்காகவே இந்த ஒரு விஷயத்துக்காகவே நாம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கோயிலை கட்டி கும்பிடலாம். அந்த மனுஷனை கோவிலை கட்டி சாமியா கும்பிடலாம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.